மாநில பொதுக்குழு நடைபெற்றது தற்போதைய அரசியல் தொடர்பான முக்கிய தீர்மானங்களை நாடெங்கிலும் நடைபெற்று வருகிற தேர்தல் பரப்புரைகளின் போது பிரதமர் மோடி உள்துறை அமைச்சர் அமித்ஷா உள்ளிட்ட பாஜகவின் முக்கிய தலைவர்கள் தொடர்ச்சியாக மத வெறுப்பை தூண்டக்கூடிய விதமான பேச்சுக்களில ஈடுபட்டு வருகிறார்கள் காங்கிரஸ் தேர்தல் அறிக்கையில் இல்லாதவற்றையெல்லாம் இருப்பதாக பொய் கூறி இரு சமூகத்துக்கு மத்தியில் தேவையற்ற வெறுப்புணர்வை விதைக்கும் விதமான அச்சங்களை தொடர்ச்சியாக பேசப்படுகிறார் காங்கிரஸ் மீண்டும் ஆட்சிக்கு வந்து விட்டால் பொதுவான இந்து மக்களின் சொத்துக்களை பறித்து அதை முஸ்லிம்களுக்கு வழங்கி விடுவார்கள் என்கிறார் இந்து மக்களின் மாங்கல்யத்தை கூட இவர்கள் விட்டு வைக்க மாட்டார்கள் அதையும் பறித்து முஸ்லிம்களிடம் கொடுத்து விடுவார்கள் என்று அச்சம் ஒட்டுகிறார் முஸ்லிம்கள் குறித்து பேசும் பொழுது இவர்கள் நாட்டில் சட்டவிரோதமாக ஊடுருவியவர்கள் என்கிறார் இன்னொரு இடத்திலே குழந்தைகளை அதிகமாக பெற்றுக்கொள்ளக்கூடியவர் என்கிறார் இவைகள் அனைத்துமே அவருடைய உள்ளத்தில் முஸ்லிம்களின் மீதான வெறுப்பு எந்த அளவில் ஆழமாக பதிந்திருக்கிறது என்பதன் வெளிப்பாடு இப்படிப்பட்ட தொடர்ச்சியான இது ராஜஸ்தானில் மட்டுமல்ல தொடர்ச்சியாக நடைபெற்ற பல்வேறு மாநிலங்களில் இந்த வெறுப்பு பிரச்சாரத்தை பேசிக்கொண்டு வருகிறார் இவற்றையெல்லாம் கட்டுப்படுத்துவதற்கும் மட்டுப்படுத்துவதற்கும் சட்டங்கள் இருக்கிறது மதத்தை தொடர்பு இரு சமூகத்துக்கு மத்தியில் வெறுப்புணர்வை விதைக்கக்கூடிய விதமா தேர்தல் பரப்புரை இருக்கக்கூடாது என்று தெளிவான சட்டம் இருக்க பிரதமர் மோடி இப்படி பேசிக் கொண்டிருக்கிறார் அசாமின் மாநில முதல்வர் மிக தெளிவாக துணை தேர்தல் பரப்புரையில் சொல்றாரு நாங்க மீண்டும் நானூறு இடங்களை கைப்பற்றுவோம் அவ்வாறு நானூறு இடங்களை கைப்பற்றி மீண்டும் ஆட்சிக்கு வந்து விட்டால் நாங்க கியான்வாபி பள்ளிவாசலை இடித்து அங்கே கோவில் கட்டி விடுவோம் என்கிறார் இதெல்லாம் எப்படிப்பட்ட பேச்சு அரசியல் சாசனத்திற்கு எதிரான பேச்சுக்கள் இல்லையா இப்படிப்பட்ட பேச்சுக்களை தேர்தல் ஆணையம் கண்டுகொள்ளாமல் விடலாமா இவற்றுக்கு எதிராக வலுமையான நடவடிக்கைகள் எடுக்க தவறிவிட்டது தேர்தல் பரப்புரை என்று சொன்னால் நாட்டு மக்களுக்கு என்ன செய்தார்கள் மக்களின் பிரச்சனை என்ன விலைவாசி உயர்வு மக்களினுடைய வேலை வாய்ப்பு இவற்றை பற்றி பேசி ஓட்டு கேட்கணும் பத்து வருஷமா நாங்க ஆட்சில இருந்தோம் மக்களுக்கு என்னென்ன நல்லது பண்ணிருக்கிறோம்னு சொல்லி ஓட்டு கேட்கணும் இப்போ மோடி சில தினங்களுக்கு முன்பு சொல்கிறார் நான் கடவுளின் அவதாரம் பயோலஜிக்கலா நான் பயோலஜிக்கலா பிறக்கலாம் சாதாரண ஒரு மனிதனா நான் பிறக்கலாம் கடவுளின் அவதாரம் என்கிறார் கடவுளின் பிறப்பு என்கிறார் இப்போ ஆன்மீகத்தை தொடர்புபடுத்தி தேர்தல் பிரச்சாரம் எல்லாம் ஓட்டு கேட்கலாமா இதே நம்முடைய நாட்டின் அரசியல் சட்டம் ஏற்றுக்கொள்கிறதா வன்மையாக கண்டிக்கத்தக்க மத வெறுப்பு மதத்தை தொடர்புபடுத்தி மக்களுக்கு மத்தியில் தொடர்ச்சியாக பேசக்கூடிய வெறுப்புணர்வு பிரச்சாரங்கள் இவற்றை எல்லாம் தேர்தல் ஆணையம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் சம்பந்தப்பட்ட நபர்கள் மீது அவர்கள் எந்த அதிகார மட்டத்தில் இருந்தாலும் அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்து நேர்மையான விசாரணை நடத்தி தக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்கிற தேர்தல் ஆணையத்தின் அமைதிக்கு எதிரான கண்டன தீர்மானத்தை பொதுக்குழு மூலமாக ஏற்றும் தமிழ்நாட்டில போதைப் பொருட்கள் கஞ்சா இவைகளினுடைய பயன்பாடு இளைய சமூகத்துக்கு மத்தியில அதிகரித்து வருகிறது கவலை அளிக்கிறது தமிழ்நாட்டின் வளமே இளைஞர்கள் தான் அந்த இளைஞர்களை போதைக்கும் கஞ்சாவுக்கும் சீரழியக்கூடியவர்களாக நாம் விட்டு விடுவோம் ஆனால் அது மிகப்பெரிய ஆபத்தாக போய் முடிந்துவிடும் குறிப்பா தமிழகத்தில் நடைபெறுகிற பெண்களுக்கு எதிரான பாலியல் சீண்டல்கள் அது தொடர்பான குற்றச்செயல்கள் விபத்துகள் இவற்றுக்கெல்லாம் அடிப்படை காரணமாக போதைப் பொருட்களின் பயன்பாடு இருக்கிறது இவைகள் சர்வ சில காலங்களாக இளைஞர்களுக்கு மத்தியில இதனுடைய பயன்பாடு அதிகரிக்கிறது தமிழக அரசும் காவல்துறையும் இணைந்து துனிதமாக போதைப் பொருட்களை முற்றாக ஒழிக்கக்கூடிய விதமான கடுமையான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்கிற ஒரு தீர்மானத்தை தேர்தல் முடிஞ்சாலும் கூட இப்ப நீங்க இருந்து உங்க நிலைப்பாடு என்ன தமிழ்நாடு பகுதி ஜமாத்துடைய நிலைப்பாடு என்ன எந்த கட்சிக்கும் ஆதரவானவர்கள் கிடையாது எந்த தனிப்பட்ட முறையில நாங்க ஒவ்வொருவரும் யார் எங்களுக்கு நல்லது செய்வாங்க என்று கருதி நாங்க ஓட்டு போடுவோம் பார்த்து செலுத்துவோம் அந்த விழிப்புணர்வு முஸ்லீம் சமூகத்துல ஒவ்வொரு மக்கள்கிட்டயுமே இருக்கு நாங்க இன்னாருக்கு ஓட்டு போடுங்கன்னு சொல்லக்கூடிய நிலையில முஸ்லிம்கள் இல்லை யார் ஆட்சிக்கு வந்தால் நமக்கு வழிபாட்டு பாதுகாப்பு இருக்காது யார் ஆட்சிக்கு மாட்டி முஸ்லீம்கள் கொல்லப்படுவாங்க யார் ஆட்சிக்கு இந்த பாதிப்புகள் எங்களுக்கு குறைவாக இருக்கும் என்பதை மக்கள் அறிந்தவர்களாக தான் அவங்க அந்த வாக்களிப்பார்கள் நாங்கள் ஒரு அமைப்பாக இன்னாருக்கு தான் வாக்கு செலுத்த வேண்டும் இன்னாருக்கு எங்கள் ஆதரவு என்றும் சொல்வதில்லை இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தௌஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்